தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தை சேர்ந்த விவசாயிகள் நாங்கள். மோடி கார்த்திக் வழக்கறிஞர். குறிப்பாக தேனி மாவட்டம் விவசாயிகள் சார்ந்த பூமியாகும். தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உத்தமபாளையம் தாலுகாவில் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமமான உ.அம்பாசமுத்திரம் இருக்கக்கூடிய 1100 குடும்பங்கள் வாழக்கூடிய ஒரு விவசாய குடும்பங்களாகும். குறிப்பா தேனி மாவட்டத்திலேயே வீட்டுக்கு ஒரு ஏக்கர் நிலம் வைத்திருக்கக்கூடிய நிலம் இருக்கக்கூடிய இடம் அந்த உ.அம்பாசமுத்திரத்தை பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் ஆவார்கள். அந்த பகுதியில் தொடர்ச்சியாக விவசாயிகளுக்கு பல்வேறு உதவி திட்டங்களை மாநில அரசும் மத்திய அரசும் வழங்கி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில், இந்த நவீன காலகட்டத்தில் உத்தமபாளையம் தாலுகாவில் அமைந்துள்ள உ.அம்பாசமுத்திரம் பகுதியைச் சேர்ந்த நாங்கள் எல்லா விவசாயிகள் எல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்திக்க வந்தக்கூடிய காரணம் என்னவென்றால், அந்த பகுதியில் தொடர்ச்சியாக ஒரு வருட காலமாக மின் வயர்களையும் மின் மோட்டார்களையும் சமூக விரோத கும்பல்கள் தொடர்ச்சியாக இரவு நேரங்களில் களவாடி சென்று விலை மதிப்பிட்ட கிட்டத்தட்ட 50 லட்சத்துக்கு மேற்பட்ட பொருட்களை களவாடி சென்றுள்ளார். இந்த ஒரு வருடத்தில் ஏதோ ஒரு இடத்தில் விவசாயிகளுக்கு மட்டும் அவர் செய்யவில்லை. அந்த குறிப்பிட்ட 1100 குடும்பங்களை வைக்கக்கூடிய சிறு குறு விவசாயிகள் இன்னைக்கு அந்த இடத்துல போய் அந்த மின் வயரையோ மின் மோட்டாரையோ களவாடல் செய்யப்பட்டால் என்று சொன்னால் 2 நாட்களுக்கு அந்த பயிருக்கு தண்ணீர் பாய்ச்ச முடியாத சூழ்நிலையை விவசாயி அனுபவிக்கிறான். அந்த பயிரானது செத்து மடிந்து விடுகிறது. அந்த குடும்பமே நாசமா போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த சமூக விரோத கும்பல் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார். இது சம்பந்தமாக உத்தமபாளையம் தாலுகாவில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளையும் காவல்துறை அதிகாரிகளையும் சந்தித்து பலமுறை இந்த விவசாயிகள் மனு அளித்தும் இதுவரை பயன் இல்லை. பயன் இல்லாத காரணத்தினால் இன்று விவசாயிகளுடைய கண்ணீர் துடைக்கும் ஒரு நல்ல எண்ணத்தோடு நாங்கெல்லாம் சேர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து குறிப்பாக அந்த உ.அம்பாசமுத்திர பகுதிகளில் இரவு நேர ரோந்து பணியை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மூலம் அறிவுறுத்தப்பட வேண்டும். அந்த சமூக விரோத கும்பல்கள் மீது வழக்கு பதிவு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை உ.அம்பாசமுத்திரம் விவசாயிகள் சார்பாக சந்திக்க வந்துள்ளோம்.